கிருஷ்ணகிரியை அடுத்த எலத்தகிரி கிராமத்தில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் மக்களிடமிருந்து மறந்து போன போட்டிகள் நடைபெற்றன. இதில் கிராம மக்கள் ஆர்வத்துடன் பங்கேற்பு. தமிழர்களின் முக்கிய பண்டிகைகளின் ஒன்றான பொங்கல் பண்டிகை கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வெகு விமரிசையாக கிராமங்கள் தோறும் கொண்டாடப்பட்டு வருகிறது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டுகள் கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் மத்தியிலிருந்து மறந்து வருகிறது. மறந்து போன தமிழர்களின் விளையாட்டினை மீண்டும் இளைய சமுதாயத்தினர் தெரிந்து கொள்ளும் வகையில் கிருஷ்ணகிரி அருகே உள்ள எலத்தகிரி கிராமத்தில் பொங்கல் விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த விழாவில் கிராம விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. இதில் இசை நாற்காலி, கயிறு இழுத்தல், சாக்குப்பை ஓட்டம், தவளை ஓட்டம், உரி அடித்தல் உள்ளிட்ட பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டது. இப்போட்டிகளில் சிறுவர் சிறுமிகள் மட்டுமின்றி ஆண்களும் பெண்களும் ஆர்வத்துடன் இந்த விளையாட்டில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றனர். பின்னர் தமிழகத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் மத்தியிலிருந்து மறைந்து போகும் விளையாட்டினை மீண்டும் இளைய சமுதாயத்தினர்களுக்கு நினைவுபடுத்தும் வகையில் நடத்தப்பட்ட இந்த விளையாட்டில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்கி ஊக்குவித்தனர். இந்த கிராம விளையாட்டுப் போட்டியில் கிராம மக்கள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.